நவராத்திரி விழாவையொட்டி தர்மபுரம் ஆதீனத்தில் கொலு திருவிழா ஆதீன கல்வி நிறுவனங்களின் சார்பில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள கொலு கண்காட்சியை தர்மபுர ஆதீனகர்த்தர் பார்வையிட்டார். மயிலாடுதுறையில் உள்ள பழமை வாய்ந்த தர்மபுர ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் tamilnadu முழுவதும் முப்பதற்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. நவராத்திரி விழா தொடங்குவதை முன்னிட்டு தர்மபுரம் ஆதீன திருமடத்தில் மயிலாடுதுறை மற்றும் சுற்று வட்டாரங்களில் அமைந்துள்ள தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களின் சார்பில் கொலு கண்காட்சி நடைபெற்றது. இதில் தர்மபுரம் குரு ஞானசம்பந்தர் தொடக்கப்பள்ளி, தர்மபுரம் குரு ஞானசம்பந்தர் மேல்நிலைப்பள்ளி, மயிலாடுதுறை குரு ஞானசம்பந்த மெட்ரிக் பள்ளி, கன்னியாநத்தம் குரு ஞானசம்பந்த காமாட்சி நடுநிலைப்பள்ளி, சித்தர்காடு குருஞானசம்பந்தர் சிற்றம்பல நாடிகள் நடுநிலைப்பள்ளி மற்றும் தர்மபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி ஆகிய கல்வி நிறுவனங்களின் சார்பில் ஏராளமான கொலு பொம்மைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இவற்றை தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பார்வையிட்டனர். முன்னதாக அவர் ஆதீன குரு முதல்வர் திரு உருவப்படத்திற்கு தீபாராதனை எடுத்து வழிபாடு நடத்தினார். இதில் ஆதீன கல்வி நிறுவனங்களின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.